11/2/2024 ஞாயிற்றுக்கிழமை இந்த நன்னாளில் தமிழக மக்கள் கழகம் என்ற புதிய கட்சியை துவங்கியுள்ளோம். ஏழை எளிய மக்களுக்கு பல நல திட்டங்களை அரசாங்கத்திடம் எடுத்து கூறி பெற்றுத்தருவதிலும், பெண்களுக்கு பாதுகாப்பு காரணங்களுக்காகவும் இந்த புதிய கட்சி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பல்வேறு கட்சிகள் இருக்கின்றன. இருந்தாலும் பொதுமக்களுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் இந்த புதிய கட்சியை ஆரம்பித்திருக்கின்றோம். இன்றைய சூழ்நிலையில் தமிழகத்தில் ஆண்ட கட்சிகளும் சரி, ஆளுகின்ற கட்சிகளும் சரி, ஏழை எளிய மக்களுக்கு எந்த ஒரு பயனும் இல்லாத அரசாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. நாங்கள் துவக்கிய கட்சி ஏழை எளிய மக்களுக்கும் விவசாய பெருங்குடி மக்களுக்கும் பெண்கள் பாதுகாப்பிற்காகவும் நாங்கள் முழு மூச்சுடன் செயல்படுவோம். அரசாங்கம் எந்த தவறு செய்தாலும் அதை பொதுமக்களுக்கு சுட்டிக்காட்டி நியாயம் கேட்போம். எங்களது கழகத்தில் 30-35 மாவட்டங்கள் செயல்படுகின்றன. அனைத்து மாவட்டங்களிலும் பொறுப்பாளர்கள் நியமித்துள்ளார்கள். இன்று இந்த கூட்டத்திற்கு வந்திருப்பவர்கள் அனைவருமே மாநில பொதுச் செயலாளர்
R Adi Jayalakshmi.
திருமதி ஆர் ஆதிஜயலட்சுமி, மாநில துணைத் தலைவர் திரு சீதா மகிமதாஸ், மாநில இணைச் செயலாளர் வி விநாயகம், மாநில துணைச் செயலாளரும் சிவகங்கை மாவட்ட செயலாளருமான திரு ராமமூர்த்தி ராய், தென்காசி மாவட்டம் ஒருங்கிணைந்த மாவட்ட பொறுப்பாளர் திரு ரமேஷ், டாக்டர் ரமேஷ், தென்காசி மேற்கு மாவட்ட செயலாளர் திரு முத்துராமலிங்கம், வடசென்னை மாவட்ட செயலாளர் திரு எம் பரமன், மாநில ஓட்டுநரணி செயலாளர் திரு we Sathyamoorthy, மாநில இளைஞரணி செயலாளர் பி தமிழரசன், திருநெல்வேலி மேற்கு மாவட்ட செயலாளர் என் கருப்பசாமி, வேறு யாரும் இருக்காங்க? யாரோ பேர் விட்டு வச்சா?
நேராக பேரில்.
திருவள்ளூர் அவங்க.
இந்த நிர்வாகிகள் மட்டும் இப்போது தற்போது வந்திருக்கிறார்கள். மேற்கொண்டு அனைத்து மாவட்டங்களிலும் பொறுப்பாளர் இருக்கின்றார்கள். எங்களது கட்சி விரைவில் ஒரு நல்ல முன்னேற்றம் அடைவதற்காக எங்களது நிர்வாகிகள் செயலாற்றுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது.
சார், இப்போது நீங்கள் ஆல்ரெடி வந்து சின்னம்மா பேரவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சிக்கு வச்சு நடத்திக்கிட்டு இருந்தீங்க. அதுக்கு நிறுவன தலைவராக இருந்தீங்க. அது என்னாச்சு?
அது வந்து 2019 நான் அந்தம்மா சிறையில் இருக்கும்போதே ஆரம்பித்தது. சிறப்பாக செயல்படணும். அப்போ வந்து 47 மாவட்டம் நான் வச்சுருந்தேன். ஒரு 10 லட்சம் தொண்டர்கள் இருந்தாங்க. நாளடைவில் அந்த அம்மா வந்து கடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து நான் அரசியலை விட்டு விலகுறேன்னு சொல்லும்போது எங்களது நிர்வாக தொண்டர்கள் எல்லாம் கொஞ்சம் அச்சப்பட்டாங்க. அதுலேருந்தே ஒவ்வொருவரும் தனித்தனியாக பிரிஞ்சு போனாங்க. அதுக்கப்புறம் பல்வேறு கட்சிக்கு போனாங்க. மீண்டும் நான் இந்த இயக்கத்தை நடத்துறதுனால மறுபடியும் அதில் இருக்கிற நிர்வாகிகளே பாதி பேருக்கு மேலே இப்போ என்கிட்ட வந்திருக்காங்க. இனிமேல்ட்டு நாமும் இந்த கட்சியை தொடரலாம். நம்ம வந்து ஒரு கட்சியில் ஒரு தலைவரை ஏற்றுட்டு அவர்கிட்ட நம்ம செயல்படுறதை விட நம்ம நிர்வாகி அத்தனை பேருடைய குணாதிசயங்கள் எனக்கு தெரியும். அதுக்காக வந்து சரி, ஏன் நம்ம நடத்தக்கூடாது, அந்த ஒரு நோக்கத்தில் இப்போ நான் இந்த கட்சியை ஆரம்பிச்சிருக்கேன்.
எதை நோக்கி பயணிக்கிறீங்க சார் நீங்கள்? உங்கள் கட்சியோட கோட்பாடு என்ன, என்ன கொள்கை?
கட்சியுடைய கோட்பாடு வந்து ஜாதி மதம் இல்லை, எம் மதம் சம்மதம். எங்களது லெட்டர் பேட்லேயே வந்து அந்த சிம்பிள் தான் இருக்கும். எந்த ஒரு தலைவர் ஃபோட்டோவும் இருக்காது. இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் அந்த சின்னத்தை தான் மையமாக வச்சுக்கோமே தவிர எந்த கடவுள் படங்களோ இல்லை தேசிய தலைவர் படங்களோ அதில் இடம் பெறாது. எம் மதம் சம்மதம் என்ற ஒரு குறிக்கோளோடு நாங்கள் அதை ஆரம்பிச்சிருக்கோம்.
சார், இப்போது நிறைய கட்சிகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக லேட்டஸ்ட்டாக கூட விஜய் கூட ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ நீங்கள் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் போட்டியிட எதுவும் முடிவு வச்சிருக்கீங்களா?
பாராளுமன்ற தேர்தலுக்கு போட்டியிடுன்ற எண்ணம் எங்களுக்கு இல்லை.
ம்.
இருந்தாலும் யார் நல்லாட்சி தருவார்கள்னு சொல்லிட்டு எங்கள் நிர்வாகியோட கலந்து பேசி ஏதாவது ஒரு கட்சிக்கு, ஏன்னா நம்ம வாக்கு வீணாகக்கூடாது, அதனால் அந்த நோக்கத்தில் வந்து யார் சிறப்பாக ஆட்சி செய்வாங்க, யார் நமக்கு போனால் நமக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, நம்மளுடைய நிலைமை தெரிஞ்ச ஆளாக இருந்து அவங்களுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கலாமே தவிர நாங்கள் எதுவும் நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிற எண்ணம் எங்களுக்கு இல்லை.
இல்லை சார், கட்சின்னா வந்து எலெக்ஷன் சந்திக்கணும்ல.
இல்லை, கட்சி நாங்கள் இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் 3 மாதத்தில் வந்து கட்சி அவ்வளோ இதுவாக கொண்டு வர முடியாது இல்லையா?
ம். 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 யாருக்கு ஆதரவு கொடுப்பீங்க?
கட்சியே முதல்ல நாங்கள் பலப்படுத்தணும்.
யாருக்கு ஆதரவு கொடுப்பீங்க?
யார் இப்போ நிர்வாகிகள் கலந்து பேச, நான் தலைவர்ன்ற முறையில் நான் எதுவும் பண்ண முடியாது. இன்னும் ஒரு 10-15 மாவட்ட செயலர் வர வேண்டியிருக்கு.
ம்.
அவங்களாம் அடுத்த மீட்டிங் வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு பொதுக்கூட்டம் போடலான்னு இருக்கேன்.
ம்.
அப்போ வந்து எல்லா நிர்வாகியும் வந்துடுவாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து நிறைய கல்யாண நாள், கிரகப்பிரவேசம், நிறைய பேர் வரல. அதனால் வந்து அடுத்த மாதமோ இல்லை இந்த மாதம் லாஸ்ட்லையோ மார்ச் ஃபஸ்ட் வீக்லேயோ வந்து காஞ்சிபுரத்தில் வந்து ஃபஸ்ட்டு மாநாடு நடத்தலான்னு இருக்கேன். ஏன்னா சின்னம்மா பேரவை இருக்கும்போது நான் காஞ்சிபுரத்தில் தான் நடத்தினேன். அதே போல் இப்போ காஞ்சிபுரத்தில் ஒரு மாநாடு நடத்தும் போது தான் என்னுடைய பலத்தை நாங்கள் நிரூபிக்க முடியும்.
கொஸ்டின் இருக்கா?
எவ்வளோ உறுப்பினர்கள் உங்கள் கட்சியில் இருக்காங்க?
இப்போதைக்கு ஒரு 10,000 பேர் தான் இருக்கோம். ஏன்னா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சின்னம்மா பேரவை இருக்கும்போது ஒரு 10 லட்சம் பேர் இருப்பாங்க. இது இனிமேல்ட்டு நாளாக கொஞ்சம் எல்லாமே நிர்வாகிகளை போட, ஏன்னா இப்போ எலெக்ஷன் டைமு, இப்போ ஒரு நம்ம இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போனாங்க. இப்போ மறுபடியும் நம்ம ஆரம்பிச்சதுனால இந்த மீடியா மூலிமா எல்லாருக்கும் வெளியே வந்தோன்னாக்கா மீண்டும் பழையபடி எங்ககிட்ட அந்த தொண்டர்கள் வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
சார், சின்னம்மா இப்போ உங்களுக்கு ஏதாவது ஆதரவு கொடுப்பாங்களா?
நாங்கள் ஆதரவு நாங்கள் கேட்கல. ஏன்னா எங்களோட உழைப்பு வீணாயிடுச்சு. நாங்கள் அவங்கக்கிட்ட போகிற மாதிரி இல்லை, அவங்களும் என்கிட்ட வந்து கேட்குற மாதிரி இல்லை. அப்படியே போனாலும் எங்கள் நிர்வாகிகள் இனிமேட்டு அதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே கஷ்டப்பட்டாங்க. கடைசி வரைக்கும் அவங்கள எங்களை என்ன ஏதுன்னு எதுவும் இது பண்ணல, இது வரைக்கும் கூப்பிட்டு பேசலை. இப்போ மறுபடியும் நான் தனிப்பட்ட முறையில் போய் சந்தித்து நீங்கள் வாங்கன்னாட என்னை நம்பி பயணித்த நிர்வாகி கண்டிப்பாக வரமாட்டாங்க. அது எனக்கு பலன் அளிக்காது. இவங்களை விட்டுட்டும் என்னால் விலகி இருக்கவும் முடியாது.
உங்கள் கொடி வந்து ப்ளூ, பச்சை, வெள்ளைன்னு இருக்கு. என்ன அடையாளம் சார் அதெல்லாம்? என்ன
வானத்தை போல் இருக்கணும், வெள்ளை மனசு படைச்சிருக்கணும், பச்சை பசேல்ன்று இருக்கணும்.
நாட்டு பசுமையை குறிக்கும்.
இந்த காரணத்தை கொண்டு தான் நாங்கள் இந்த இது பண்ணி.
இல்லை, இது நீல புரட்சி, வெண்மை புரட்சி, பச்சை
அதெல்லாம் எந்த
புரட்சியெல்லாம்.
புரட்சி, இல்லை உங்கள் அதெல்லாம் மூணுமே பொருந்தி வருது, அதுக்காக கேட்டேன்.
புரட்சியும் எங்களுக்கு கிடையாது. இதுதான் வானத்தை போல் இருக்கணும், எல்லாருக்கும் நில இது கொடுக்கணும், வெள்ளை மனசாக இருக்கணும், பச்சை பசேல் இருக்கணும். விவசாயிகளுக்காக நான் சொல்கிறேன் இல்லையா, பசுமை புரட்சி இருந்தால் தான், பசேல் இருந்தால் தான் விவசாயம் நல்லா இருக்க முடியும். அந்த ஒரு 3 கான்செப்ட் தான் நாங்கள் அதை தேர்ந்தெடுத்தோம்.
சார், தமிழக மக்கள் கழகம்னு வச்சிருக்கீங்க. விஜய் அவர்கள் தமிழகம் வெற்றி கழகம்னு வச்சிருக்காரு. இப்ப எல்லாருமே வந்து தமிழக தமிழகம்னு வைக்கிறாங்க. திராவிட அரசியலை இப்ப யாரும் ஏற்கலைன்னு நினைக்கிறீங்களா? திராவிடங்கிற பேரு சேர்க்கலையே, விஜயும் சேர்க்கல, இப்ப உங்க கட்சியிலையும்
இல்லை, நான் வந்து ஏற்கனவே தமிழ்நாடு தியாகதலை சின்னம்மா பேரை தான் வச்சேன். திராவிட கட்சிகள் எனக்கு ஈடுபாடு இல்லை. நாங்களும் இப்போ எனக்கு 63 வயசு ஆகுது. நாங்களும் திராவிட கட்சிகள் நிறைய பார்த்துட்டோம். அதனால் வந்து திராவிட கட்சிகள் அந்த இது சொல்கிறது எங்களுக்கு இதுவாக இருக்குது. இருந்தாலும் சரி, நம்ம ஒரு தமிழகம் தமிழ்நாட்டை பேரை வச்சு ஒரு கழகம் ஆரம்பிக்கலாம். நாங்கள்
வருங்காலத்துல நேஷனல் லெவல்ல போறப்போ இந்த பேர் வந்து எந்த அளவு உங்களுக்கு சரியாக இருக்கும்?
அது என்னுடைய நிர்வாகிகள் செயல்பாட்டை பொறுத்து தான் நான் சொல்ல முடியும். அது இப்போ நான் கணக்கிட முடியாது. தமிழ்நாட்டை முதல்ல அனைத்து மாவட்டங்களையும் நிரப்பி நிர்வாகிகளை சேர்த்து வருகின்ற 2026க்கு நம்மளது பலம் என்னான்னு நிரூபிக்கிறதுக்கு எங்கள் நிர்வாகிகள் ரெடியாக இருக்கிறாங்க. அது இந்த நாடாளுமன்றத்துக்குள்ளே அது செயல்படுத்த முடியாது. ஏன்னா இப்போ எலெக்ஷன் நேரம், அது அந்த இதில் வந்து இருக்கும். ஆனால் நிர்வாகிகள் வந்து இப்போ செயல்பட்டு தான் இருக்கிறாங்க, பொறுப்பாளர் போட்டுட்டு இருக்காங்க. இன்றைக்கி அறிமுகம் கூட்டம் முடிஞ்சோடனே தான் அந்தந்த ஒவ்வொரு மாவட்டத்தையும் அவங்க வால் போஸ்ட் போட்டு ஓட்டினா தான் பப்ளிசிட்டி ஆகும்.
திராவிடத்தை நோக்கி உங்கள் பயணம் இல்லைங்கிறீங்க. தமிழ் தேசியத்தை நோக்கி பயணித்தா நாம் தமிழர் கட்சி இந்த seeman போன்றவர்களோட கூட்டணி அமைக்கோ இல்லை அவங்களுக்கு ஆதரவு தரதுக்கோ வாய்ப்பு இருக்குதா ஐயா?
இல்லை,
சார், நிறைய சினிமா கட்சிக்காரங்க அப்போ ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அது சுதந்திர ஜனநாயக நாடு, யார் வேணாலும் ஆரம்பிக்கலாம், அது நம்ம சொல்ல முடியாது.
விசால் ஆரம்பிக்கிறாரு, விஜய் ஆரம்பிக்கிறாரு. அப்போ மக்கள் யாருக்கு தான் ஓட்டு போடுவாங்க?
கணக்கில் வந்து இருக்குது சார் கட்சிகள் இருக்குது.
யார் நல்லாட்சி தருவாங்களோ மக்கள் அந்த 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி நமக்கு உரிமைன்னு ஒன்று இருக்குது இல்லையா? அந்த உரிமை பணத்திற்கு அடிமையாகக்கூடாது. யார் நல்லா செய்வாங்க? இப்போ நாங்கள் இருக்கிறோம், எங்கள் நிர்வாகிகளுக்கு வந்து பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு யாருனாக்கா யார் நமக்கு நல்லது செய்கிறாங்கன்னு பார்த்து தான் நம்ம அதை ஆதரவு கொடுக்க முடியும்.
சார்
வாக்கு வீணாகக்கூடாது, அவ்வளோதான்.
சார் இப்போ நீங்கள் சொன்னீங்க ஜாதி இல்லாத அரசியலை நான் கொண்டு வரேன்னு. சார், வருங்காலத்தில் நீங்கள் சிஎம் ஆனீங்கன்னா ஒரு ஸ்கூலில் ஒரு குழந்தை எத்தனை போய்ட்டு சேர்றாங்கன்னா அங்கே தான் ஸ்கூலில் தான் ஸ்டார்ட் ஆகுது கம்யூனிட்டி பிரச்சனை.
நீங்கள் கேட்குறது
அதை வந்து தடை செய்வீங்களா? உங்கள் நீங்கள் யார்?
சாதி சர்டிஃபிகேட் இல்லை.
எனக்கு வந்து இப்போ நாங்களும் ஜாதி அடிப்படையில் தான் படிச்சுட்டு வந்தோம். அதை வந்து நாங்கள் ஜாதி மதம் இல்லைன்னு இப்போ கொள்கையை கொண்டாடுறோம். உடனே நிறைவேற்றுவது வந்து கடினம்தான். ஜாதி மதம் இல்லை எங்கள் அமைப்பில் வந்து இந்த ஜாதி இந்த சிறுபான்மை அணின்றது கிடையாது. ஜாதி மதம் இருக்கக்கூடாது. எந்த ஒரு மத கடவுளையும் பயன்படுத்தக்கூடாது. அதில் அந்த சிம்பலோடு சரி.
அதான் ஆல்ரெடி திராவிட கட்சிகள் அப்படி தானே இருக்காங்க.
திராவிட கட்சிகளை வந்து பெரும் தலைவர்லாம் போட்டிருக்காங்க இல்லையா? அவங்க சொல்கிறாங்க.
அதே போல்
இப்போ நம்மளே நீங்களே ஊடகமே டெய்லி பார்க்குறீங்க, ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு நிகழ்ச்சி நடக்குது. பட்டியல மக்கள் அந்த
பிரச்சனை இருக்கு. ஆனால் அவங்க சித்தாந்தம் அதுதானே.
இது
அவங்களோட சித்தாந்தம் அதுதானே, ஜாதி மதம் இல்லை அப்படிங்கிறது தான் அவங்க.
அப்படி தான் சொல்கிறாங்களே தவிர அது நடைமுறைப்படுத்தலை இல்லையா? நடைமுறைப்படுத்தலையே.
இல்லை, நீங்கள்
நாங்கள் நடைமுறைப்படுத்தலான்னு இருக்கோம், அது கொஞ்சம் கால அவகாசம்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் ஏற்கனவே இருந்தீங்க நீங்கள்.
ஆமாம்.
அதுக்கு பிறகு வந்து அந்த அம்மா பேரவைன்னு ஆரம்பிச்சிங்க. இப்போ திராவிடத்தை தவிர்த்துட்டு நீங்கள் தனியாக அப்படிங்கிறது,
இல்லை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நான் இல்லை. 2019 தான் அதை பேரவை ஆரம்பித்தது, பக்கா பதிவு பண்ணி ஆரம்பித்தது.
இல்லை, திராவிடத்தை தவிர்த்துட்டு நீங்கள் எப்படி வேறு ஜொலிக்க முடியும், ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
அந்த மாதிரி நம்ம நினச்சா முடியுங்க.
இல்லை, seeman கத்தி கத்தி பேசுகிறாரு, எல்லாம் பண்ணுறாரு, தமிழ் தமிழ் அப்படின்னு.
எதிர்த்து பேசுனாலும் நம்ம ஜெயிக்க முடியும்னு சொல்ல முடியாது.
எந்த ஒரு ஆட்சி இல்லை, உங்களை பொறுத்தவரையிலையும் சீமானுடைய செல்வாக்கு என்னன்றது தெரியும். இங்கே வந்து பலம் பொருந்திய ஒரு போட்டி கட்சிகள் அப்படின்னா seeman வந்து 3ஆம் இடத்துல இருக்கிறார்.
தெரியும். பேச்சாளர்
அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து அவரே வர முடியல. 20 லட்சம் வாக்குகள் வந்து அவர் வந்து பெற்று அவர் ஒரு இடத்துல இருக்கிறார். ஆனால் நீங்கள் வந்து அவராலே ஜொலிக்க முடியாத பட்சத்தில் நீங்கள் வந்து புதுசாக வந்து என்ன நீங்கள் பண்ணிட முடியும்? இவ்வளவு பிரதான பிராந்திய கட்சிகள்லாம் இருக்குது.
இப்போ seeman கட்சி ஆரம்பித்து எத்தனை வருஷம் ஆகுது? இப்போ தான் 20 லட்சத்தை ரீச் ஆகிருக்குது.
16 வருஷம் ஆயிடுச்சு.
நாங்கள் வந்து சின்னம்மா பேரவையிலே 10 லட்சம் பேர் வச்சுருந்தோம். நாங்கள் வெளியேறினதால இப்போ கலைஞ்சி பிரிஞ்சு இருக்கிறாங்க. இப்போ மறுபடியும் இந்த இயக்கம் ஆரம்பித்ததுனால அதில் இருக்கிற பாதி தொண்டர்கள் கண்டிப்பாக வருவாங்க. நம்ம நிர்வாகிகளை சேர்க்கலாம், அப்புறம் தான் சாதிக்க முடியும். எடுத்தோடனே நான் இதை சாதிக்கிறேன்னு நாங்கள் வாக்குறுதி கொடுக்கல.
இல்லை, நீங்கள் இப்படி பண்ணுறது பார்த்தாக்கா வந்து ஓட்டுகளை வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிரிக்கக்கூடிய ஒரு எதிர்கட்சியினுடைய சதி அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பல தகவல்லாம் வந்துட்டு தான் இருக்குது.
இல்லை இல்லை.
அதை பற்றி உங்களுடைய கருத்து?
அது மாதிரி எதுவும் இல்லை.
சார், இப்போ தமிழ்நாட்டில் ஆட்சி நல்லபடியாக இருக்கா? உங்களோட கருத்து என்ன?
அது நல்லபடியாக இருக்குன்னு சொல்ல முடியாது.
சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு? சட்டம் ஒழுங்கு
சட்டம் ஒழுங்கு சொல்ல வேண்டியதில்லை,
நல்லபடியாக இருக்கா?
சொல்ல வேண்டியதில்லை.
ம்.
சொல்ல வேண்டியதுன்னா அது பத்திரிக்கையாளர் உங்களுக்கே தெரியும்.
ம்.
ஆமாம்.
இருந்தாலும் நீங்கள் பதிவு பண்ணணும்ல, இப்போ உங்களோட கருத்து பதிவு பண்ணணும்ல, அது கேட்குறோம்.
நீங்கள் ஒரு தமிழக மக்கள் கழகம் ஒரு கட்சி தலைவராக நீங்கள் வந்து உங்களோட கோரிக்கைன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? இப்படி இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அதை கேட்குறேன்.
எப்படி
சட்டம் ஒழுங்கு இந்த மாதிரி சீர்குலைஞ்சிருக்கு, அதுக்கு என்ன பண்ணலாம் ஐயா நீங்கள் சொல்லுங்கள்.
அது எந்த ஆட்சி வந்தாலும் முழுமையாக நிவர்த்தி செய்ய முடியாது. இப்போ நான் தலைவராக நான் இருக்கிறேன். இப்போ இவர் சிவகங்கையில் இருக்கிறாரு, ஒருத்தர் தென்காசியில் இருக்கார்.
ம்.
முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்க அந்த தவறு செய்ய மாட்டாங்க.
ம்.
கடைகோடி தொண்டை எவனாவது ஒருத்தன் இருப்பான், கட்சிக்கு கெட்ட பேர் செய்யணும்னு நினச்சி ஒரு சிலர் செய்யலாம். அந்த இது வந்து தலைவர் மேலே தான் வரும்.
ம்.
அது வந்து நம்ம பொதுப்படையாக சொல்ல முடியாது. இப்போ இந்த காலகட்டத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை.
கொஸ்டின் இருக்கா?
கடந்த கால ஆட்சிகள்லாம் சட்டம் ஒழுங்கெல்லாம் சரியாக இருந்துச்சா?
எது
கடந்த ஆட்சிகள்லாம் சட்டம் ஒழுங்கெல்லாம் சரியாக இருந்துச்சா?
கொஞ்சம் பரவாயில்ல
வாச்சாத்தி சம்பவங்கள்லாம் உங்களுக்கு நினைவு இருக்கா?
இருக்குது.
அதெல்லாம் வந்து எந்த காலகட்டத்தில் நடந்துச்சு அதெல்லாம்?
அதான் பழைய கவர்மெண்ட்டில் நடந்தது தான்.
இப்போ நீங்கள் சட்டம் ஒழுங்கே சரியில்லை, நீங்கள் கட்சியை ஆரம்பிச்சிருக்க முடியாதுல்ல. சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு ஆன்மீகத்தனமாக ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு உங்களால் முடியாது.
இது டெமோக்ரஸி ஆஃப் இந்தியா.
இந்நேரம் அடித்து உடைச்சி பண்ணிட்டு இருக்காங்க. சட்டம் ஒழுங்கு கெட்டுடுச்சுன்னா எதை முன்னிலைப்படுத்தி நீங்கள் சட்டம் ஒழுங்கு அந்த ஆட்சியிலே கெட்டு போச்சுன்னு சொல்கிறீங்க? ஒரு முக்கியமான காரணங்கள் சொல்லுங்கள்.
கெட்டு போச்சுன்னு நான் முழுமையாக சொல்லலையே, சரியில்லை அவ்வளோதான்.
சரியில்லை.
சரியில்லைம் போது
ஒரு சில காரணங்கள்லாம் சொல்லுங்கள், எதனால சரியில்லைன்னு சொல்லுங்கள்.
இப்போது நம்ம பட்டியல நம்ம பெண் ஒன்று பல்லாவரம், அது இதுக்கு இப்போ வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறவங்களே யாரும் அது வாய் திறக்கலை.
பெண்ணு
அது நம்ம சென்னையில் நடந்த சம்பவம்.
கூட்டணியில் இருக்கவங்களும் வாய் திறக்கல.
திரும்ப சொல்லியிருந்தாங்க, திரும்ப அறிக்கை விட்டுருந்தாரு.
அவ்வளோ பகிரங்கமாக அறிக்கை விடலை, கைது செய்யுங்கன்னு தான் சொல்லியிருக்காரே தவிர அவர் ஒருத்தர் தான் சொல்லியிருக்காரு.
அவ்வளோதான் சொல்ல முடியும். மற்றபடி
மற்றவங்க யாரும் கம்யூனிஸ்ட் தலைவர்களோ மற்ற வைகோ மற்ற யாருமே எந்த வித பதிலும் அளிக்கலை. திருமாவளவன் மட்டும்தான் அவர் நடவடிக்கை எடுங்க, கைது செய்து நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு தவிர மறுபடியும் அதை பற்றி நடவடிக்கை பேசலை.
அந்த ஒரு சம்பவத்தை மையப்படுத்தி இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து நீங்கள் வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு குற்றம் சாட்டுறீங்க.
இல்லை, அது மாதிரி நிறைய சம்பவம் இருக்குல்ல. சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு நான் சொல்லலை, அது சரியாக பராமரிக்கலை, அவன் நடவடிக்கை எடுக்கலை. நடவடிக்கை எடுத்தால் ஏன் கெடுது?
சரிங்க ஐயா, நீங்கள் சரியில்லைன்றீங்க. ஆனால் மறுபடியும் 40 ஜெயிப்போன்ட்டு குரல் கொடுத்துட்டு இருக்காங்க.
எல்லாருமே சொல்லலாம் சார்.
ம்.
இப்போ பிஜேபி சொல்லுது 40, நம்ம பழைய முதலமைச்சர் எடப்பாடியும் சொல்கிறாரு 40, பழைய ஓபிஎஸ்ஸும் சொல்கிறாரு 40, எந்த எல்லாமே சொல்லலாம், நானும் சொல்லலாம்.
ம். ம். ம்.
அது மக்கள் மனதில் தான் இருக்குது. ஓட்டு போடுற எண்ணம் அந்த ஒரு செகண்டில் மக்கள் மனது மாறும்போது தான் 40 இருந்தால் யாருன்னு நம்ம சொல்ல முடியும். அது வந்து பொதுப்படையாக
சார், தினமும் புது புது அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காரு. மகளிருக்கு வந்து நிறைய நல்லது பண்றாருன்றாங்க. ஆனா நீங்க சட்டமன்றம் சொல்றீங்க.
மகளிருக்கு வந்து நல்லது பண்ணுறாங்கன்னு சொன்னது ஒரு விஷயம் ஏற்றுக்கிறேங்க.
ம்.
அதில் தகுதி உடையவர்கள்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல தாங்க அரசாங்கத்துக்கு பின்னடைவு.
ம்.
சரி, மூன்றாவது முறையாக வந்து திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? எப்படி உங்களுடைய
அது தேசிய அளவில் அது பார்வை, அது
இல்லை, ஒரு பிராந்திய கட்சியினுடைய தலைவர் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் இந்த கேள்வி உங்களுக்கு.
கண்டிப்பாக அவர் வரலாம்,
அவர் தான் வருவார் அப்படின்னு சொல்கிறீங்க.
வரலாம்.
வாய்ப்பு இருக்கு.
ஆமாம்,
அப்போ நீங்கள் மத்திய அரசுக்கு ஆதரவு கொடுப்பீங்க இப்போதைக்கு இருக்கிற அந்த பிஜேபிக்கு நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்க.
இப்போதைக்கு நாங்கள் 2024க்கு எந்த ஆதரவும் இல்லைங்க. நாங்கள் கட்சியை வளர்க்கணும், அவ்வளோதான்.
அப்போ என்ன சார் பண்ணுவீங்க? அதாவது ஏதாவது போராட்டங்களை சந்திப்பீங்களா அடுத்தது? அடுத்த யாரா
ஆமாம், இப்போ வந்து நம்ம எண்ணூரில் ஒரு ரசாயன தொழிற்சாலை இருக்குது. அதுக்கு நம்ம காஞ்சிபுரம் பொது மீட்டிங் ஃபஸ்ட்டு மீட்டிங் போட்டுட்டு அதை பார்க்கலான்னு இருக்கோம். ரெண்டாவது வந்து பரந்தூரில் வந்து விமான நிலையம் வர்றதுக்கு இன்னும் கிராம மக்கள் வந்து ஒரு 180 நாள் ஒன்று உண்ணாவிரதத்தில் இருக்கிறாங்க. அவங்கள போய் சந்தித்து ஒரு ஆதரவு கொடுக்கலாம்.
நீட்டுக்கெல்லாம் எதிராகலாம் போராடுவீங்களா?
நீட்டுக்கு எதிராக அது ஒன்றும் பண்ண முடியாது, போராடி வேஸ்ட்டு. அது நான் போராடுறேன்னு சொல்லிட்டு நானும் அது சொல்கிறது வேஸ்ட்டு. அதை ஆல்ரெடி எல்லாமே என்ன சார், முயற்சி செய்யலாம், மக்களை திரட்டி முயற்சி செய்யலாம்.
இப்போ இந்த எண்ணூர்ல நீங்கள் போராட்டம்னா அது வந்து வெற்றி பெற்றுமா சார்? இப்போ எண்ணூரில் போராட்டம் பண்ண போகிறேன் நீங்கள் இல்லையா? அது மாதிரி இது கொஞ்சம் முயற்சி செய்யலாம் இல்லையா?
மாநில அரசு மத்திய அரசு.
எல்லாமே நாங்கள் முடியும்னு நாங்கள் சொல்லலையே, நம்மளோட பொறுப்பில் இல்லையே. முயற்சி இப்போ தான் பிளேயர் ஸ்டூடியோ போட்டிருக்கோம், ஒரு அமைப்பு ஆரம்பிச்சிருக்கோம். இது மாதிரி ஒரு நல்ல செயலில் ஈடுபடலான்னு இருக்கோம். நாங்களும் ஒரு அந்த கூட்டத்தில் ஒரு 50 பேர் போய் பங்கேற்று நாங்களும் அவங்களுக்கு ஒரு ஆதரவு அளிப்போம். ஆதரவு கொடுக்கறதுனால நம்ம வெற்றி அடையும்னு சொல்ல முடியாது.
மதுவிலக்கை பற்றி எதுவுமே சொல்லலையே.
மது விலக்கு சுத்தமாக இருக்கக்கூடாதுங்க. மது விலக்க மதுவால் தான் ஒரு அரசாங்கம் நடக்குதுன்னா அது ரொம்ப
இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் அதை தான் சொன்னாங்க, அதுக்கு முன்னே இருந்தவங்களும் அதான் சொன்னாங்க.
எல்லாம் இருக்குது. அது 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 எங்களுக்கு பிடிக்கல, எங்களுக்கு அது விருப்பம் இல்லை.